பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ஒன்றில் ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். முதல் இருபத்தி ஓரு இயல் எண்களின் திட்ட விலக்கத்தை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல் எண் இயல்கள் இயல் எண்களின் திட்ட விலக்கத்திற்கான சூத்திரத்தை பயன்படுத்தி தான் திட்ட விலக்கம் கணக்கிட போகிறோம். சூத்திரத்தை முதல்ல எழுதிக்கலாம். முதல் எண் இயல் எண்களின் திட்ட விலக்கம் sigma equal to root of n square minus ஒன்று பை பன்னிரெண்டு. எண்ணுக்கு பதிலாக முதல் இருபத்தி ஓரு இயல் எண்கள்னு கொடுத்துருக்கு. அப்போ இருபத்தி ஒன்றுன்னு கொடுக்கலாம். இருபத்தி ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை பன்னிரெண்டு. இருபத்தி ஒன்றை வர்க்கப்படுத்துகிறோம். இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று எனும் பொழுது நானூற்றி நாற்பத்தி ஒன்று மைனஸ் ஒன்று பை பன்னிரெண்டு. நானூற்றி நாற்பத்தி ஒன்று மைனஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு நானூற்றி நாற்பது பை பன்னிரெண்டு. இதை கேன்சல் பண்ணலாம். அப்படி கேன்சல் பண்ணுறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது நாலாவது வாய்ப்பாட்டில் பண்ணிட்டோம்னா முன்னாங்கு பன்னெண்டு, ஒரு நாங்கு நான்கு, ஒரு நாங்கு நான்கு, ஜீரோ கொடுத்துர்லாம். மூணில் அடிக்கிறப்ப பதினொன்றில் மும்மூணு ஒன்பது, மீதி ரெண்டு, இருபதில் ஆறு மூணு பதினெட்டு, மீதி இரண்டு, அறுபது, இருபது, இருபதில் ஆறு மூணு பதினெட்டு, மீதி ரெண்டு, ஆறு மூணு பதினெட்டு, மீதி ரெண்டு, ஆறு மூணு பதினெட்டு. இதே எண்கள் தான் ரிப்பீட்டடாக போயிட்டுருக்கும். ஸோ ரூட் ஆஃப் முப்பத்தி ஆறு புள்ளி புள்ளிக்கு அடுத்து ஒரு இரண்டு எண்கள் எழுதுகிறோம் அப்படின்னா ஆறு ஏழுன்னு கொடுத்துக்கலாம். வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பானது ஆறு புள்ளி ஜீரோ ஐந்து என்பது தேவையான திட்ட விலக்கம் ஆகும். Thank you.